ஹலோ மக்களே, 2028வது வருஷம் ஒலிம்பிக் போட்டியில் 6 cricket அணிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வர 2028வது வருஷம் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் கிரிக்கெட்டை சேர்த்துருக்காங்க. இதன் மூலமாக 128 வருஷத்துக்கு அப்புறமா cricket விளையாட்டு ஒலிம்பிக்கு திரும்பி இருக்கு. இந்த நிலைமையில் போட்டி அமைப்பாளர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட்டில் 6 அணிகள் மட்டுமே கலந்து கொள்ளலாம்னு உறுதி செஞ்சுருக்காங்க. ஆடவர் பிரிவில் 6 அணிகளும் மகளிர் பிரிவில் 6 அணிகளும் cricket விளையாட்டில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக 1900 ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் cricket இடம்பெற்றுச்சு. இதில் கிரேட் பிரிட்டனும் பிரான்ஸ் அணியும் விளையாடினாங்க. இந்த 2 அணிகளும் 2 நாட்கள் கொண்ட ஆட்டத்தில் மோதினாங்க. இந்த தடவை லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் cricket T20 வடிவில் இடம்பெற போகுது. ஒவ்வொரு அணியிலையும் தலா 15 வீரர்கள் இடம்பெறுவாங்க. இந்த வகையில் ஆடவர் பிரிவில் மொத்தம் 90 வீரர்களும் மகளிர் பிரிவில் 90 வீராங்கனைகளும் இடம்பெறணும்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச cricket கவுன்சிலில் மொத்தம் 12 நாடுகள் இருக்காங்க. அதில் இந்தியாவும் ஒரு நாடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 94 நாடுகள் இணை உறுப்பினர்களாக இருக்காங்க. 2028 ஒலிம்பிக் cricket போட்டிக்கான தகுதி அளவுகோல்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் விளையாட்டை நடத்தும் உரிமையை பெற்றுள்ளது அடிப்படையில் அமெரிக்க அணி நேரடியாக தகுதி பெறுவாங்க. இதனால் 5 அணிகள் மட்டுமே தகுதி பெற முடியும். இந்த 5 அணிகளும் குறிப்பிட்ட கட் ஆஃப் தேதிக்குள்ள ICC தரவரிசையின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் cricket, பேஸ்பால் உள்ளிட்ட 5 விளையாட்டுகளை புதுசாக சேர்த்துருக்காங்க. இதுக்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியோட செயற்குழு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஒலிம்பிக் கிரிக்கெட்டில் நம்ம இந்திய அணியில் யார் யாருக்கு விளையாட வாய்ப்பு இருக்குன்னு நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல சூரியகுமார் யாதவ். இவர் ரைட் ஹேண்ட் மிடில் ஆர்டர் பேட்டராக மட்டும் இல்லாமல் இவருக்கு கேப்டன் ஆகிற சான்ஸும் இருக்குது. அடுத்ததாக subhman gill. இவர் இந்தியாவுக்காக எல்லா ஃபார்மேட்லையும் விளையாடுவார். இவருக்கும் கேப்டன் பதவி தரப்படலாம், இல்லை வைஸ் கேப்டனாகவும் இருக்கலாம். அடுத்ததாக யசஸ்வி jaiswal. இவர் இந்தியாவோட நேஷ்னல் டீமுக்காக 3 ஃபார்மேட்லையும் விளையாடுவார். அடுத்ததாக சஞ்சு சாம்சன். இவருக்கு விக்கெட் கீப்பர் சான்ஸ் கொடுக்கப்படலாம். அடுத்ததாக Arshdeep Singh, left arm fast பவுலராக இருக்கார். ஸ்ரேயஸ் ஐயர், இவர் இந்தியன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டராக இருக்கார். அடுத்தது யுஸ்வேந்திர சஹல், இவர் லெக் ஸ்பின் பவுலராக இருக்கார். அடுத்ததாக ஜஸ்பிரீத் பும்ரா, இவர் ஃபாஸ்ட் பவுலராக இருப்பார். ஹர்திக் பாண்டியா, இவருக்கு கேப்டன் வைஸ் கேப்டன் பதவி தரதுக்கு சான்ஸ் இருக்குது. இவர் ஆல்ரவுண்டராகவும் இருப்பார். அடுத்ததாக திலக் வர்மா, இவர் இந்தியன் ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டராக இருக்கார். அடுத்ததாக வருண் சக்கரவர்த்தி, இவர் ஸ்பின் பவுலராக இருப்பார். அடுத்தது ரிங்கு சிங், இவர் ஆல்ரவுண்டராக செயல்படுவார். அடுத்ததாக rishabh pant, இவர் பேட்டராகவும் விக்கெட் கீப்பராகவும் இருப்பார். அடுத்ததாக முகமது சிராஜ், இவர் ஃபாஸ்ட் பவுலராக டீமில் இருப்பார். Kuldeep Yadav left arm wrist ஸ்பின்னராக இருப்பார். அடுத்து kl rahul, ரைட் ஹேண்ட் பேட்டராக மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பராகவும் இருப்பார். அடுத்ததாக முகமது சமி, ஃபாஸ்ட் பவுலராக இருப்பார். நிதிஷ்குமார் ரெட்டி, இவர் ஆல்ரவுண்டராகவே இருக்கார். அடுத்ததாக அபிஷேக் சர்மா, லெஃப்ட் ஹேண்டராகவும் இருக்கார். லாஸ்ட்டாக நிதிஷ் ராணா, லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேனாகவும் ஆஃப் ஸ்பின் பவுலராகவும் இருப்பார். நன்றி.